அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்று உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். நைஜீரியாவில் பயங்கரவாதிகள் தாக்குதல், 57 பேர் உயிரிழப்பு. நைஜீரியாவின் போர்னோவில் பயங்கரவாதிகள் மிக கொடூரமான தாக்குதல்களில் பொதுமக்கள் 57 பேர் பலியாக இருப்பதுடன் 70 பேர் வரை காணாமல் போயுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேற்காப்பிரிக்க நாடான நைஜீரியாவில் IS, al Qaeda, Boko Haram மற்றும் பயங்கரவாத அமைப்புகள் செயற்பட்டு வருகின்றார்கள். அவர்களுக்கு எதிராக பல்வேறுபட்ட கிளர்ச்சி குழுக்களும் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். நைஜீரியாவின் பொகோ ஹராம் பயங்கரவாத அமைப்பிற்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையே மோதல்கள் தீவிரமடைந்துள்ளது. போகோ ஹராம் பயங்கரவாத அமைப்பின் கிளை அமைப்புகள் பொதுமக்களை குறிவைத்து கொடூரமான தாக்குதலை நடத்தி வருகின்றார்கள். இதனிடையே பார்னோ மாகாணம் பகா பகுதியில் உள்ள மல்கராமதி, வார்டன் ஷதி ஆகிய கிராமங்களுக்குள் கடந்த வியாழனன்று போகோ ஹராம் பயங்கரவாத அமைப்பினர் புகுந்தனர். அங்கிருந்த கிராம மக்களை பயங்கரவாதிகள் சுட்டு தாக்குதல் நடத்தியதில் 57 பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். மேலும் 70க்கும் மேற்பட்ட மக்களை பயங்கரவாதிகள் கடத்தி சென்றுள்ளார்கள். கடத்தப்பட்டவர்களின் நிலைமை என்னவானது என்பது பற்றி இதுவரை எந்த தகவலும் இல்லை. 2009 முதல் போகோஹராம் கிளர்ச்சி நைஜீரியா, கெமரூன், நைஜர் மற்றும் சாட் ஆகிய பகுதிகளில் 35,000 மக்களை இறக்க செய்துள்ளது. 2.6 மில்லியன் மக்கள் இடம்பெயர்ந்துள்ளார்கள். நைஜீரியாவில் மிகவும் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ஒன்றாக உள்ள போர்னோ மீது மீண்டும் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. காசாவில் இஸ்ரேல் நடத்தும் கொடூரமான தாக்குதலில் கடந்த 24 மணி நேரத்தில் 148 பொதுமக்கள் கொல்லப்பட்டிருப்பதாக அதிர்ச்சிகரமான செய்திகள் வெளியாகியுள்ளது. காசா முழுவதையும் ஆக்கிரமிப்பு நோக்கில் இஸ்ரேலிய இராணுவம் மிக கொடூரமான தாக்குதலை காசா பகுதி முழுவதும் நடத்தி வருகின்றார்கள். இந்த தாக்குதலில் குழந்தைகள், பெண்கள், நோயாளிகள் என பலதரப்பட்டவர்களும் தொடர்ச்சியாக இஸ்ரேலினால் கொன்று குவிக்கப்பட்டு வருகின்றார்கள். இஸ்ரேலின் கொடூர தாக்குதலுக்கு இலக்காகி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை கடந்த 24 மணி நேரத்தில் 148 கடந்துள்ளது. இஸ்ரேலிய தாக்குதலில் அனைத்து மருத்துவமனைகளும் நிர்மூலமாக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் மருத்துவமனையில் காயமடைந்தவர்கள் யாரையும் வைத்து பராமரிக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலின் தொடர் தாக்குதல் காரணமாக காசாவில் லட்சக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்த சூழலில் இடம்பெயர்ந்த மக்களை குறிவைத்தும் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் பலர் கொல்லப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜாபர் எக்ஸ்பிரஸ் ரயில் கடத்தல் வீடியோவை வெளியிட்ட பலுசிஸ்தான் படை, பாகிஸ்தான் இராணுவத்திற்கு புதிய சிக்கல்.
ரயில் கடத்தலில் பணைய கைதிகளாக சிக்கி 214 பாகிஸ்தான் ராணுவ வீரர்களும் கொல்லப்பட்டு விட்டார்கள் என பலூச் படை அறிவித்து திடீர் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளார்கள். பாகிஸ்தானின் ஆட்சிக்குட்பட்ட பலுசிஸ்தான் மாகாணத்தில் அரசுக்கு எதிராக தொடர்ச்சியாக மோதல் போக்கு காணப்படுகின்றது. பாகிஸ்தானில் இருந்து பலுசிஸ்தானை பிரித்து தரும்படியும் பாகிஸ்தானின் அடக்குமுறைகளுக்கு எதிராகவும் பலூச் விடுதலை படை என்ற அமைப்பு செயற்பட்டு வருகின்றது. இவர்கள் கடந்த மார்ச் 11ஆம் தேதி ரயில்வே தண்டவாளங்களை வெடிக்க செய்தும் துப்பாக்கி முனையிலும் ஜாபர் எக்ஸ்பிரஸ் ரயிலை கடத்தி சென்றார்கள். அந்த ரயிலில் 450 பயணிகள் இருந்தனர். எனினும் அவர்களில் பெண்கள், குழந்தைகள் உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்டவர்கள் விடுவிக்கப்பட்டார்கள். மீதமிருந்த 100க்கும் மேற்பட்டோர் பணைய கைதிகளாக சிறைப்பிடிக்கப்பட்டனர். பலுசிஸ்தான் மாகாணத்தின் குவாட்டா மற்றும் கைபர் பக்துன்வா மாகாணத்தின் பெஷாவர் ஆகிய நகரங்களை இந்த எக்ஸ்பிரஸ் ரயில் இணைக்கின்றது. இந்நிலையில் மலைப்பாங்கான பகுதியில் சென்று கொண்டிருந்த போதே சுரங்கப்பாதை அருகே ரயிலை நிறுத்திய படை அதனை கடத்தி சென்றது. ரயிலில் பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள், போலீசார், உளவுத்துறை அதிகாரிகளும் பயணித்துள்ளார்கள். அவர்களும் பணைய கைதிகளாக சிறைப்பிடிக்கப்பட்டனர். இந்நிலையில் பலுசிஸ்தான் படைக்கு பெரும் இழப்புகளை ஏற்படுத்தி தாம் முழுமையாக பணைய கைதிகளை மீட்டதாகவும் தமது தரப்பில் பாரியளவில் உயிரிழப்புகள் எதுவும் பதிவாகவில்லை என பாகிஸ்தான் ராணுவம் செய்திகளை வெளியிட்ட சூழ்நிலையில் இந்த ரயில் கடத்தல் சம்பவம் அதன் பின்னர் நடந்த நிகழ்வுகள் அனைத்தும் உள்ளடங்கிய 35 நிமிடங்கள் ஓடக்கூடிய டர்ரா இ போலன் 2.0 என்ற புதிய வீடியோவை இவர்கள் வெளியிட்டுள்ளமை ரயில் கடத்தலை கொடூர சம்பவம் என பாகிஸ்தான் ராணுவம் கூறியதற்கு முற்றிலும் வேறுபட்ட வகையில் வீடியோ காட்சிகள் அமைந்துள்ளது. பெண்கள், குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் பாதுகாப்பாக கடத்தல் பகுதியிலிருந்து வேற்றிடத்துக்கு கொண்டு செல்லப்பட்டமையும் அங்கு பதிவாகியுள்ளது. இந்த வீடியோ பதிவில் பிடிக்கப்பட்ட பல பாகிஸ்தான் இராணுவத்தினர் கொல்லப்பட்டதாகவும் பலுசிஸ்தான் படையுடன் ஏற்பட்ட மோதலில் பாகிஸ்தான் இராணுவத்தினருக்கு பாரிய சேதம் ஏற்பட்டு அவர்களின் இறந்த உடல்களும் அங்கே காட்சிப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பலுசிஸ்தான் விடுதலை படையினரின் புதிய வீடியோ பதிவு பாகிஸ்தானிலும் அந்த பிராந்தியத்திலும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடனுக்கு புற்றுநோய் பாதிப்பு. அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன் வயது 82. இவர் 2021 முதல் 2025 வரை அமெரிக்க ஜனாதிபதியாக செயற்பட்டார். இந்நிலையில் ஜோ பைடனுக்கு புற்றுநோய் பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. புரோஸ்டேட் வகை புற்றுநோயால் பைடன் பாதிக்கப்பட்டுள்ளார். மிகவும் வீரியமிக்க இந்த புற்றுநோய் அவரின் எலும்புகளுக்கும் பரவியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வகை புற்றுநோய்க்கு சிகிச்சைகள் உள்ளன. ஆனால் இந்த புற்றுநோயை குணப்படுத்த முடியாது என்று தகவல் வெளியாகியுள்ளது. புரோஸ்டேட் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் சிகிச்சைக்கு பின் அதிகபட்சமாக 3 முதல் 4 ஆண்டுகள் வரை மட்டுமே உயிருடன் இருப்பார்கள் என அமெரிக்க மருத்துவர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஜோ பைடன் புரோஸ்டேட் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டதை அறிந்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உட்பட பல முக்கிய பிரபலங்களும் அவருக்கு தங்களுடைய கவலையை வெளியிட்டுள்ளார்கள்.
பிரித்தானியா ஐரோப்பிய ஒன்றியத்துடன் புதிய உடன்பாடு, பிரெக்சிட்டை தளர்த்தும் திட்டங்கள் ஆரம்பம். பிரித்தானிய கடல் எல்லைக்குள் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளின் கடற்தொழிற் படகுகளை இன்னும் 12 ஆண்டுகளுக்கு அனுமதிக்கும் வகையில் புதிய ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து பிரித்தானியா தனது பிரெக்சிட் நகர்வினூடாக பிரிந்து சென்ற பின்னர் முதன்முறையாக இரண்டு தரப்புகளுக்கும் இடையில் ஆரம்பமான உச்சி மாநாட்டத்தின் ஆரம்ப கட்டத்தில் இந்த விடயம் பகிரங்கப்படுத்தப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு ஆட்சியை பிடித்த தொழிற்கட்சி அரசாங்கம் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் புதிய உறவுகளை திட்டமிட்டு வரும் நிலையில் இந்த முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த புதிய உடன்படிக்கையின்படி 2038ஆம் ஆண்டு ஜூன் மாதத்தின் இறுதி வரை பிரித்தானிய கடற்பரப்பில் ஐரோப்பிய ஒன்றிய படகுகள் கடற்தொழில் செய்ய முடியும் என கூறப்படுகின்றது. தற்போதுள்ள இந்த உரிமை அடுத்த ஆண்டு முடிவடையுள்ள நிலையில் புதிய 12 ஆண்டுகால நீட்டிப்பு எட்டப்பட்டுள்ளது. பிரித்தானிய கடல் எல்லைக்குள் ஐரோப்பிய ஒன்றிய படகுகளை அனுமதிக்கு நடைமுறைக்கு பிரதிபலனாக ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்குள் பிரித்தானிய விவசாய பொருட்களுக்கான வர்த்தக உரிமைகளும் வழங்கப்பட்டதாக எதிர்பார்க்கப்படுகின்றது. இன்று லண்டனில் ஆரம்பமான இந்த மாநாடு ஒரு சரணடைதல் மாநாடாக மாறும் என பிரித்தானியாவின் வலதுசாரி கட்சிகள் கண்டனம் வெளியிட்டுள்ள நிலையில் இந்த உடன்பாடு எட்டப்பட்டுள்ளது. இதேவேளை நேற்றைய உச்சி மாநாட்டின் போது பிரித்தானியா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தை சேர்ந்த 18க்கும் 30 வயதுக்கு முற்பட்ட அதன் குடிமக்கள் இரண்டு தரப்பிலும் வாழ்வதற்கும் பணிபுரிவதற்கும் ஏதுவான வகையில் புதியதொரு உடன்பாடு எட்டப்படலாம் என கருதப்படுகின்றது. பிரெக்சிட்டுக்கு பின்னர் பிரித்தானிய கடவுச்சீட்டு வைத்திருப்பவர்கள் ஒன்றிய நாடுகளின் எல்லைகளில் இகேட் பாதைகளை பயன்படுத்த முடியாத நடைமுறை இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. மெக்சிகோவின் மத்திய கிழக்கு மாநிலமான பியூப்லாவில் நேற்றைய தினம் இடம்பெற்ற பெரிய நெடுஞ்சாலை விபத்தில் குறைந்தது 21 பேர் உயிரிழந்திருப்பதாக மெக்சிகோ ஊடகங்கள் தெரிவித்துள்ளது. இந்த துயர சம்பவத்தில் 3 வாகனங்கள் சம்பந்தப்பட்டதாகவும் மேலும் குறிப்பிடப்படாத எண்ணிக்கையிலான மக்களும் காயங்களுக்கு சிகிச்சை பெற்று வருவதாக உள்துறை அமைச்சர் சாமுவேல் ஐகில் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். நேற்று காலை குவாக்லோபெலன் ஒக்காசா நெடுஞ்சாலையில் 31 கிலோமீட்டர் தொலைவில் இந்த விபத்து நடந்தது. ஆம்புலன்ஸுகள் மற்றும் பிற அவசர சேவைகள் சம்பவ இடத்தில் செயற்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு லாரி மற்றொரு வாகனத்தை முந்தி செல்ல முற்பட்ட போது எதிர்பாதையில் சென்று ஒரு பேருந்தை மோதிய பின்னர் போக்குவரத்து வேன் மீது நேருக்கு நேர் மோதியதால் இந்த மோதல் ஈடுபட்டதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. காசாவில் இஸ்ரேலின் கொடூரமான போர் நீடித்து வரும் சூழ்நிலையில் அப்பாவி பொதுமக்களின் உயிரிழப்புகள் மிக பாரிய அளவில் அதிகரித்துள்ளது. அதேபோல உணவு, மருந்து, சுகாதார பொருட்களையும் இஸ்ரேல் தொடர்ச்சியாக தடை செய்து வைத்திருப்பதால் மிகப்பெரிய பட்டினிச்சாவை காசா குடிமக்கள் எதிர்கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் காசா மீது போர் தொடர்ந்தால் இஸ்ரேல் மீது தடைகள் விதிக்கப்படும் என்று இங்கிலாந்து, பிரான்ஸ், கனடா ஆகிய நாடுகள் அழைப்பு விடுத்துள்ளார்கள். காசா பகுதியில் இஸ்ரேல் மீண்டும் இராணுவ தாக்குதலை நிறுத்தாவிட்டால் மற்றும் உதவி கட்டுப்பாடுகளை நீக்காவிட்டால் தங்கள் நாடுகள் விரைவில் இஸ்ரேல் மீது பொருளாதார தடைகள் விதிக்கும் என்று பிரிட்டன், பிரான்ஸ் மற்றும் கனடா தலைவர்கள் கூட்டாக எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள்.
இஸ்ரேலிய அரசாங்கம் பொதுமக்களுக்கு அத்தியாவசியமான மனிதாபிமான உதவிகளை மறுப்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது மற்றும் சர்வதேச மனிதாபிமான சட்டத்தை மீறும் அபாயம் உள்ளதென்றும் பிரிட்டிஷ் அரசாங்கம் வெளியிட்ட ஒரு கூட்டறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. மேற்கு கரையில் குடியேற்றங்களை விரிவுபடுத்தவும் எந்தவொரு முயற்சியையும் நாங்கள் எதிர்க்கின்றோம். இலக்கு வைக்கப்பட்ட தடைகள் உட்பட மேலும் நடவடிக்கை எடுக்க நாங்கள் தயங்க மாட்டோம் என இந்த மூன்று நாடுகளின் தலைவர்கள் கூட்டாக அறிவித்துள்ளார்கள். காசாவில் நெதன்யாகுவினுடைய அட்டூழியங்கள் அதிகரித்துள்ள சூழ்நிலையில் நெதன்யாகுவின் இனப்படுகொலைக்கு எதிராக உலகமெங்கிலும் மக்கள் குரல் எழுப்பி வருகின்றார்கள். பல நாடுகளிலும் இந்த கொடூரமான இனப்படுகொலை போரை நிறுத்துமாறு இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டங்களும் வலுப்பெற்றிருக்கின்றன. இந்த நிலையில் சக்திமிக்க மூன்று நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக பொருளாதார தடைகள் விதிக்கப்படும் என விடுத்திருக்கும் அறிவிப்பு இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க கூட்டாளிகளுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவின் பல்வேறுபட்ட மாநிலங்களில் மீண்டும் சூறாவளி கடுமையான புயல் வீசி வருவதால் அசாதாரண வானிலை நிலவுகின்றது. வடக்கு மற்றும் மேற்கில் பல சூறாவளி தாக்கங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருவதாகவும் தொடர்ச்சியாக புயல் காற்று கடுமையான வேகத்தில் வீசி வருவதாகவும் தேசிய வானிலை சேவை மையம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவினுடைய மீட்பு பணியாளர்கள் தெரிவித்துள்ள தகவலின்படி ஆயிரக்கணக்கான வீடுகள் அங்கு முற்றாக சேதமடைந்துள்ளது. ஆயிரக்கணக்கான கட்டிடங்கள் முற்றாக தரைமட்டமாகியுள்ளன. கார்கள், வாகனங்கள் வீதிகளில் தூக்கி வீசப்பட்டிருக்கின்றன. பல்வேறுபட்ட நெடுஞ்சாலைகளில் மின்சார கம்பங்கள் மற்றும் சிக்னல் கம்பங்கள், மரங்கள் ஆங்காங்கே முறிந்து விழுந்து போக்குவரத்து தடைப்பட்டிருக்கின்றது. அமெரிக்க தொடர்ச்சியான சூறாவளி தாக்கத்தால் மிசோரி மற்றும் கெண்டக்கி மாநிலங்களில் மட்டும் 7 லட்சத்துக்கும் அதிகமான அமெரிக்கர்கள் இருளில் மூழ்கியிருப்பதாகவும் மிகப்பெரிய அளவில் அமெரிக்காவின் உடைய பல பகுதிகளை மீண்டும் புயல் தாக்கும் அபாயம் இருப்பதால் அந்த பகுதி மக்கள் பெரும் அச்சத்துடன் இருப்பதான வெளியான செய்திகள் அமெரிக்கா முழுவதையும் மீண்டும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.